Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் டோனட். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 1/2 kg boneless சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 4 ப்ரெட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன இஞ்சி துண்டும் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சிக்கனை சேர்த்துக்கலாம், ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம், வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், சாட் மசாலா, ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றியாச்சு. 2 முட்டையில் கொஞ்சமாக பெப்பரும் லைட்டாக உப்பு போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கேன். பிரெட் கிராம்ஸ். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை பவுல் மாதிரி உருண்டையாக பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு வடைக்கு எப்படி தட்டுவோம் அந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுடலாம். இப்போ நம்ம இதை முட்டையில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ பிரெட் கிராம்ஸில் டிப் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டோனட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் டோனட்டை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு பிரெட் கிராம்ஸ் நல்லா ஒட்டி கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்ற சிக்கன் டோனட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிக்கன் டோனட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.